காரகத்துவத்தில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களால் ஜாதகம் பார்க்கும்போது பலன் சொல்ல முடியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த சனி இங்கே பார்க்கும்போது அவங்க என்னென்ன ஆராய்ச்சி பண்ணாங்களோ அதெல்லாம் வெளியில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சு. அதில் ஒன்று தான் இந்த AI. இப்போ வந்து டாலரில் ரூபாயோட மதிப்பு வந்து குறையும். ஆனால் இந்தியா வந்து பொருளாதாரத்தில் வந்து குறைஞ்சிராது, தாக்கு பிடிக்கும். இப்போ நம்ம சென்னை முழுக்க எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி வந்து ஆளுமை இருந்தே இருக்கு. எங்கே பார்த்தாலும் நோண்டுறாங்க, எங்கே பார்த்தாலும் கட்டிகிட்டே இருக்காங்க, பாலம்ன்றாங்க, இதுன்றாங்க, எல்லாம் போயிட்டே இருக்கு. ஆனால் இங்கே குஜராத் டு பீகார் வரைக்கும் பூமி வந்து தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். இது எப்படி அப்படின்னு
ஐயாவோட 71வது பிறந்த நாள் விழா.
அவர் வந்து எராட்டிக் ஜீனியஸ். அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் என் லைஃப்லேயே நான் பார்த்ததில்லை.
வசந்தன் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவே முடியல இன்னி வரைக்கும்.
ஜோதிட துறையில் தன்னுடைய பெயரை பொன் எழுத்துக்களாக பதித்தவர் Nellai Vasanthan சார்.
சாதாரண மனிதனுக்கும் சாதாரண பாமரனுக்கும் இந்த ஜோதிடம் உள்ள போய் ரீச் ஆயிருக்குன்னா நெல்லை ஐயா.
பல்வேறு துறையிலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பல்வேறு மதத்திலிருந்தும் நம்ம NKV system படிக்கிறாங்க. NKV system அப்படின்னாலே பரிகாரத்தோட புதுமை. இப்ப இந்த காலகட்டத்துக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு அந்த ஜாதகத்துல காட்டும் போது அதுக்கான பரிகாரம் சொல்லும் போது ரொம்ப சிம்பிளா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அக்யூரேட்டா எஃபெக்டிவா வேலை செய்யும் போது NKV system புரியும். அடுத்து நம்ம ஸ்டேஜுக்கு கௌரி மேம் வாங்க.
NKV academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஜெயந்தியை நான் வந்து பேசும்போது நினச்சேன், ஜெயந்தி பேசினா இன்னைக்கு முழுக்க பேசிகிட்டே இருக்கலாம் சாரை பற்றி. ஏன்னா அவ்வளோ இருக்கும். அவர் சொன்ன அந்த குலதெய்வ இது வந்து இப்போ நாங்களாம் லைவ்ல இருந்தோம் கூட, சார் கூடவே நடக்க, நிற்க, சுவாசிக்க, எழுந்திருக்க, சாப்பிடும் பொழுது கூட சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்டுட்டே பேசுவாங்க, அதை பார்த்துட்டே இருப்பாங்க. எங்கள் வீட்டில் அவர் சொல்வார், சார் ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்டுட்டு தான் பாருங்களேன் சார் அப்படின்னு. அது பாட்டுக்கு அது இருக்குது, இது பாட்டுக்கு இது இருக்குது. உயிர் மூச்சா ஓடித்து நமக்கும் உயிர் மூச்சா ரத்தத்தோட கலந்து கொடுத்தவரும் எங்கள் நெல்லை சார் தான். இப்போ ஜெயந்தி சொன்ன மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் இன்றைக்கி வந்து எங்கள் நெல்லை சார் இல்லாத இடம் கிடையாது, அவர் இல்லாத பேச்சுக்கள் கிடையாது. குழந்தைங்கள் முதற்கொண்டு அவர் மனசில் வந்து ஆணித்தரமாக இறக்கி வச்சுட்டு தான் போயிருக்கார். ஒரு ஜோதிடத்தில் இவ்வளோ தூரம் பார்க்க முடியும் அப்படிங்கிறது நான் வந்து நெல்லை சாரை பார்த்த அப்புறமா தான் தெரிஞ்சுட்டேன். சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் அப்படியே பழக்கம் ஜோதிடத்தில் எல்லாமே இருந்துகிட்டே தான் இருந்தது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நம்ம வரும்போது பார்க்காதவங்க கிடையாது, எல்லாரையும் பார்த்துருக்கோம். எத்தனை பெரிய ஆளோ அத்தனை பெரிய ஆளையும் பார்த்துருக்கோம். ஆனால் இவர்கிட்ட வந்து ஒருத்தர் மூலமாக பழக்கம் வந்து வந்தபோது முதல்ல பார்த்தபோது நான் ஒரு ஜாதகம் எடுத்துன்னு வந்தேன், அது வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னேன். அந்த ஜாதகம் சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு நீ யார், நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அப்படின்னாரு. எனக்கு அப்போ ஒரு மாதிரி இருந்து இப்படிலாம் கேட்குறாரு, உனக்கு என்ன தெரியும், ஜாதகம் இருக்கா அப்படின்னாரு. கையில் இல்லை, இல்லாதப்போ எப்படி சொல்கிறேன், உனக்கு போட தெரியுமா அப்படின்னாரு. போட தெரியும், போட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி போடுறேன் அப்படின்னாரு. அப்போ தான் முதல் பரிச்சயம் அவங்களுக்கும் எங்களுக்கும்.
ஆனால் அங்கேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒரு நாள் விட மாட்டோம். அவர் இருந்த காலத்தில் அந்த எல்லாமே வந்து பொற்காலம் தான் சொல்லணும். ஒரு ஜாதகம், ஒரு கிரகம், கிரகங்கள்னு எடுத்திருந்தா அந்த கிரகங்கள் மூலமாக எல்லாத்தையும் பார்க்க முடியும். இப்போ அவங்க வந்து ரத்தின கற்கள் சொன்னாங்க. ஒவ்வொரு விஷயமும் வந்து எல்லாமே அதுக்குள்ளே அடங்கி இருக்குங்கிறத வந்து நிரூபித்தவர் வந்து நம்ம நெல்லை சார். இப்போ நான் வந்து போர்டில் போட்டிருக்கிறது இன்னைக்கு கோச்சார சார்ட்டு. ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாக்கியப்படி குரு கடகத்துக்கு வந்துட்டார், திருக்கணிதப்படி 18ஆம் தேதி வர, இவ்வளோதான் வித்தியாசம். இதை எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கணும், இன்றைக்கி கோச்சார சார்ட் வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு மூளையில் எட்டின வரைக்கும் அவர் கொடுத்த அப்படியே அவர் வந்து சமுத்திரம் தான் சொல்லணும். அப்படியே நடக்க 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 நம்ம அந்த அலையில் வந்து எங்களால் எவ்வளோ தூரம் நீஞ்சி வர முடியும்னு தெரியல. ஆனால் நீங்களும் நீஞ்சி வரணும். அவரோட ஒரே ஒரு இது வந்து காரகத்துவம். காரகத்துவத்தில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களால் ஜாதகம் பார்க்கும்போது பலன் சொல்ல முடியும். அவர் அப்படி ஒரு ஜாதக கட்டம் பார்க்கும்போதே இந்த கிரகம் மாறி இருக்கு, இங்கே இந்த கிரகம் இல்லை, நீ இன்னும் போடு அப்படின்பார். வாக்கியத்தை போட்டால் திருக்கணிதம் போடும்போது, திருக்கணிதம் போட்டால் வாக்கியம் போடு, கிரகம் மாறி இருக்குன்னு அதை பார்க்கும்போதே சொல்லுவாங்க. பை டிஃபால்ட்டாக அவருக்கு தசாபக்தி வந்து அந்த ஒரு ஜாதகம் யாராவது கொண்டாங்கன்னா அவங்க என்ன ஓடும் அவங்க ஜாதகத்தில் தசாபக்தி அப்படிங்கிறது அவருக்கு டிஃபால்ட்டாக வந்து அத்துப்படியான ஒன்று. நான் வந்து இன்னைக்கு கோச்சார சார்ட்டை போட்டிருக்கேன். குரு வந்து கடகத்தில், சனி வந்து மீனத்தில். இப்போ மீனத்துலேருந்து வந்து இப்போ ராம் கார்த்திக் சொன்ன மாதிரி வேலை நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சில பேருக்கு வாக்கியம் வந்து நடக்கும், அவங்களுக்கு வந்து மகரத்துலேருந்து நடக்கும். எப்படி இருந்தாலும் சனி வந்து இப்போ பூரட்டாதி காலில், பூரட்டாதி நட்சத்திரத்து காலில், கடகத்தில் குருவும் மீனத்தில் சனியும் இருக்கும்போது இது வந்து ஒரு காலகட்டத்தில் உலக பொருளாதாரத்தை மாட்டி போட்டு அமைச்சது. அந்த பீரியட் வந்து 1966. இப்போ அதே மாதிரி 2026 பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் மாறுபடும். இப்போ வந்து டாலரில் ரூபாயோட மதிப்பு வந்து குறையும். ஆனால் இந்தியா வந்து பொருளாதாரத்தில் வந்து குறைஞ்சிராது, தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நம்மால் சொல்ல முடியும். அப்படின்னு இதுக்கு வித்திட்டவரே நெல்லை சார் தான். இதை எப்படி பார்க்கணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஜாதகம்னு எடுத்தால் நம்ம முன்காலத்தில் வந்து தசாபுத்தி பார்ப்போம், நட்சத்திரம் பார்ப்போம், கோச்சாரத்தை வச்சு அந்த ஜாதகத்தை போட்டு அவங்களோட அதுலேருந்து என்ன வருது அப்படிங்கிறத வந்து சொல்லுது. நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க, சனி எங்கெங்கே பார்க்குறாரோ அங்கங்கெல்லாம் வந்து நாங்கள் நோட்ஸு கையில், அவர் கையில் நோட்ஸ் இருக்கும், எங்கே போனாலும் இதை பார்த்தாலே அந்த இது பொலேர்னு விடுவார். இப்படிலாம் எடுத்துன்னு போவீங்களா, உங்களால் சொல்ல முடியாதா, முடியும், இதை கையில் எடுத்துக்காதீங்க அப்படின்பார். ஆனால் ஒரு தைரியத்துக்கு தான் இங்கே வந்து அவரை பார்க்கும்போதே பக்கத்தில் இருந்துட்டு பொலேர்னு கொடுத்தாருன்னா என்ன பண்ணுறது, யார் வாங்கிக்கிறது? அதனால் நமக்கு ஒரு பயம் இருந்தாலும் நம்ம வந்து சொல்கிறது வந்து கரெக்டாக போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்து மனசில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம பழகிருக்கோம். அப்போ அது துல்லியமாக இருக்கணும். அப்போது உலக பொருளாதாரம் வந்து இதுவாகும்போது இந்தியா வந்து சமாளிக்கும், டாலருக்கு ரூபாய் மதிப்பு குறையதான் செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அடுத்ததா இப்போ இந்தியா வந்து 1947 ராத்திரி 12 மணிக்கு வந்து சுதந்திரம் வந்ததுன்னு சொல்லி நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்று. அந்த நேர சார்ட்டை வந்து நீங்கள் எல்லாரும் உங்களுடைய ஃபோனில் போட்டுக்குங்க. நீங்கள் அந்த நேர சார்ட்டை வந்து எல்லாரும் ஃபோனில் போட்டிங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய தசை வந்து செவ்வாய் தசை. இந்தியாவுக்கு நடக்கக்கூடிய தசை செவ்வாய் தசை. செவ்வாய் வந்து பூமிக்காரகன், மங்களக்காரகன். பூமியை வந்து அவன் தான் வந்து எல்லாம் ரட்சிக்கிறது செவ்வாய் தான். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, இது வந்து புதுசு இல்லை. இப்போது சில பேர் மகரன்பாங்க, சில பேர் கும்பன்பாங்க. குஜராத்லேருந்து பீகார் வரைக்கும் நம்ம வந்து ஒரு காலகட்டம் எடுத்துட்டோம்னா இந்த காலகட்டம் வரைக்கும் பூமியானது தன்னைத்தானே சரிப்படுத்தி கூடிய நிலைமை வந்து உருவாகும். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி எப்படியெல்லாம் சரியாகும்? இப்போ நம்ம சென்னை முழுக்க எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி வந்து ஆளுமை இருந்தே இருக்கு. எங்கே பார்த்தாலும் நோண்டுறாங்க, எங்கே பார்த்தாலும் கட்டிகிட்டே இருக்காங்க, பாலன்றாங்க, இதுன்றாங்க, எல்லாம் போயிட்டே இருக்குது. ஆனால் இங்கே குஜராத் டு பீகார் வரைக்கும் பூமி வந்து தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். இது எப்படி அப்படின்னா இல்லீகலாக உள்ளே வராங்கல்ல. இப்போ 4 நாள் முன்னாடி அமித்ஷா வந்து சொல்லியிருக்கார், இதுக்கு இல்லீகலாக உள்ளே வந்தவங்களை வந்து கரெக்டாக அவங்கள யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வெளியேற்றக்கூடியது, இந்த பூமியை வந்து சுத்தப்படுத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து அமித்ஷா சொல்லியிருக்கார். இதுக்கு இந்த மங்களக்காரகன் தான் காரணம். ஸோ இந்தியாவோடைய இது தசை வந்து இப்போ செவ்வாய் தசை. இப்போ நம்ம இந்த கோச்சார சார்ட்டையும் குஜராத் டு பீகார் எங்கே வருதுங்கிறத உலகியல் ஜோதிடம் புக்கை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா எந்த ராசிலையும் எந்த ராசி வரைக்கும் அது வருது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த காலகட்டம் வந்து அதுக்கு சரியாக நடக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு செயலும் இப்போ சனி வந்து இங்கே இருக்கார், புதன் வீட்டை பார்க்குறார். இந்த சனி புதன் வந்து ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சியில் இத்தனை காலகட்டமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்திருக்காங்கல்ல, யாரோ ஏதோ ஒரு ஃபீல்டில் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த சனி இங்கே பார்க்கும்போது அவங்க என்னென்ன ஆராய்ச்சி பண்ணாங்களோ அதெல்லாம் வெளியில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சு. அதில் ஒன்று தான் இந்த ஏஐ. முன்னாடி இருந்தாலும் இப்போ ரொம்ப பரபரப்பாக டக்கு டக்குன்னு இப்போ ஸ்கூல் பசங்க முதற்கொண்டு ப்ராஜெக்டுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த காலகட்டம் இப்போ வெளியில் வந்திருக்கு அப்படின்னா இந்த சனி பார்வையினால. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன நவகிரக உலா தான் நம்ம போயின்னு இருக்கோம். நவகிரக உலான்னு நான் சொல்லணும் எப்படி அப்படின்னா, இன்னைக்கு வந்து எங்கள் நெல்லை சாரோட பிறந்தநாள். எங்கள் நெல்லை சார்னு நாங்கள் வந்து ஆணித்தரமாக அப்படி சொல்லிப்போம் உரிமையாக. ஒரு சின்ன இது பாருங்க, யார் யாரெல்லாம் இன்னைக்கு வந்து கோச்சார சார்ட்டு போட்டு காத்தால பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. இதுதான் கோச்சார சார்ட்டு. நான் இங்கே போட்டது லக்னம். இப்போ இந்த இது எல்லாமே எந்த பாதசாரத்தில் இருக்குன்னு ஒரு நிமிஷம் நான் உங்கள் எல்லாருக்குமே போடுறேன். நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் செல்லில் போட முடியும்னா உங்கள் செல்லை போட்டு பாருங்கள், எந்தெந்த கிரகம் எந்த பாதசாரத்தில் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். என் கையெழுத்து கொஞ்சம் குசு குசுன்னு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த கோச்சார சார்ட்டோட கிரக பாதசாரம் இன்னைக்கு வந்து எங்கள் குருநாதரின் பிறந்த நாள். இங்கே வந்து முக்காவாசி கிரகத்தோட ஆளுமை பார்த்தீங்கன்னா குருவோட பாதசாரத்தில் தான். இங்கே நாங்கள் பேச வந்தது எங்கள் குரு சொன்னது. எங்கள் குரு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நாங்கள் அப்படியே வழிமொழியை தான் வந்திருக்கோம். எங்களுக்குன்னு சுய புத்தி இல்லை. கிரகங்கள் வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்குது. பாரம்பரிய ஜோதிடம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. ஆனால் இதுலேருந்து எப்படி நீண்டு வருது, ஒவ்வொரு காரகத்துவத்துக்கும் ஒவ்வொன்றும் 100 100 இருக்கும், 100க்கு மேலே இருக்கும். நம்மளால் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? முடியாது. ஒரு 10 20 முக்கியமானதை நீ ஞாபகம் வச்சுன்னு வரவங்களுக்கு கேட்டினாலே அதுக்கப்புறம் ஒன்றை விட்டு தாண்டி அந்தன்னு போக மாட்டாங்க. அப்போ அதுக்குண்டான காரகத்துவம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா எப்படியெல்லாம் பார்க்கலாம், எந்த மாதிரி எல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்ததும் அவர் தான். இப்போ எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் குரு பாதசாரத்தில் தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு குருவோட ஆளுமை வந்து நிச்சயமாக இங்கே வந்திருக்கிறவங்கள பேர் கூட வந்து குரு சம்பந்தப்பட்ட பேர் வந்து பாதி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குரு சம்பந்தப்பட்ட பேர் வந்து நிறையா, ஏன்னா பெயரியல் ஜோதிடம் தான் வந்து இவருடைய ஆளுமையே. அதை வச்சு வந்து எல்லாரையும் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து கொண்டு போய் இது வரலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, பண நெருக்கடியாக இருக்குது, எனக்கு வந்து பணம் வரணும் அப்படிங்கிற போது இப்போ பாருங்கள், இந்த குரு வந்து எங்கெல்லாம் பார்க்குறான்றதை நீங்கள் பார்த்துக்குங்க. என்ன பண்ணாலும் இப்போ குரு வந்து பார்வை சனி மேலே போயாச்சு. இங்கே வந்து நேராக சனி சூரியன் சுக்கிரன் பார்க்குறானா, நம்ம சாதாரணமாக இது பண்ணால் இன்ஸ்டன்ட் ரெமடி அவசியமாக எனக்கு அவசரமாக எங்கேயோ போயின்னு இருக்கேன், எனக்கு வந்து இதாக இருக்குது, பெட்ரோல் இல்லை, இது இல்லை, எனக்கு அடுத்து வண்டி வேணும் அப்படின்னா இன்ஸ்டன்ட் இது பண்ணால் நீ அங்கே ஏதோ இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தானியங்களை வச்சு பண்ண முடியுமா? பண்ண முடியும். ரிப்பனை வச்சு கட் பண்ண முடியுமா? முடியும். அத்தனையும் சொன்னது வந்து NKV system மட்டும்தான். ரிப்பன் கட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் உலக நாடுகள் அனைத்துலேயும் வந்து கட் பண்ணாதவங்க இல்லவே கிடையவே கிடையாது. சார் இருக்கும்போதெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இன்ஸ்டண்ட்டாக அப்போ உடனே சொல்வார். இப்போ தானியங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த சூரியன் சுக்கிரன் வந்து இந்த லவங்கம் இருக்குல்ல, கிராம்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கிராம்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குருவும் செவ்வாயும், குரு வந்து செவ்வாய் வீட்டை வந்து பார்க்குறார். இப்போ இதுக்கும் வந்து உங்களுக்கு உண்டான காரகத்துவம் வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ இங்கே பார்க்கும்போது இந்த பூமி சம்பந்தப்பட்ட அனைத்தும் வந்து நிவர்த்திக்கு வரக்கூடியது வந்து இந்த செவ்வாயினால தான். இப்போ இந்த செவ்வாய் வந்து சனி வீட்டை பார்க்கும்போது இந்த பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், தொழிலதிபர்கள், புரோக்கர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து இப்போ கை கொடுக்கக்கூடிய காலம். இப்போ நீங்கள் நிலம் வாங்கவோ விற்கவோ போனீங்கன்னா இந்த பீரியட் காலகட்டம் வந்து நல்ல பீரியட்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சந்திரன் சனி எங்கேயாவது இன்னைக்கு வந்து சந்திரன் சனி காலில் தான் இருக்கார். சரி, சந்திரன் சனி சில பேருக்கு தொடர்புலையும் வரும், ஜனனப்படியே தொடர்புலையும் வரும். சந்திரன் சனி வரும்போது நீங்கள் அவல் யூஸ் பண்ணிக்கலாம், அவல் யூஸ் பண்ணிக்கலாம், சோம்பு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொருட்கள் வந்து கூட நம்ம கிரகம் சார்ந்து நம்ம பண்ணும்போது அன்னன்னைக்கு நமக்கு தொடர்ந்தாப்புல அந்த கிரகத்தோட அனுகிரகமாக நம்ம எடுத்துகிட்டே போகலாம். அந்த கிரகத்தோட அனுகிரகம் நமக்கு தொடர்ந்தாப்புல வந்துட்டே இருக்கும். இப்போ குரு செவ்வாய் வீட்டை பார்க்குறார், குரு வந்து செவ்வாய் வீட்டை பார்க்குறார். பெருங்காயம் விலை வந்து ஏறுமா ஏறாதான்னு பாருங்க. நீங்கள் லைட்டாக அப்படியே வாட்ச் பண்ணி பாருங்க, அப்போ உங்களுக்கு வந்து அது தெரியும். இப்போ நம்மளா பார்க்கும்போது சாதாரணமாக மளிகை லிஸ்ட்டு போடும்போது நமக்கு தெரியாது, 10ஓட 11 போட்டு விட்டுருவோம். ஆனால் அந்த பெருங்காயம் விலை வந்து ஒரு 5 ரூபாயாவது ஏறதான் செய்யும். இது மாதிரி ஒவ்வொரு கணக்குலையும் நம்ம வந்து எடுத்து பார்த்துட்டே இருக்க இருக்க நிறைய பார்க்கலாம்.
வரிசையாக 3 புத்தகங்கள் இந்த வாட்டி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
விடாத கருப்பு அப்படின்ற புத்தகம், இங்கிலீஷ்ல த லார்ட் ஆஃப் கர்மா.
கேள்வி பதில் 3 மற்றும் 4.
பணம் எங்கேயோ கொடுத்து லாக் ஆயிட்டார் அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரிஞ்சது. அவருக்கு வந்து 6 வீடு பேலன்ஸ் இருந்தது விற்காம. அந்த 6 வீடும் விற்று இன்னைக்கு அவர் வந்து இப்போ என் ஜாதகத்தை பார்த்தபோது உனக்கு மாமியார் தான் எழுதினார். சார் மாமியார் தான் என்கிட்ட ரொம்ப அனுசரணையாக இருக்கும், நல்லா பேசணும். கிடையவே கிடையாது, உனக்கு மாமியார் தான் எழுதினேன். சார் 10 நிமிஷம் தான் பேசுனேன். இன்றைக்கி தான் நான் அவரை ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஆனால் அவ்வளோ விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. எனக்கு எழுதி வச்சுக்க நோட்டு தான் இல்லை, அதையும் கொடுத்தீங்கன்னா கல்யாணத்தில் நாங்கள் எழுதிட்டு இருப்போம் அப்படின்றா.